ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். தேங்காய் சிப்ஸு. தேங்காய் வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு சீவுவோம் பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த மாதிரி மெல்லிசாக சீவி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக சீவுனிங்கன்னா சிப்ஸ் வந்து ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் இந்த அளவுக்கு நீங்கள் மெல்லிசாக எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எடுத்து மடக்கி காட்டுறேன் பாருங்கள். மடக்கினா உடையிற அளவுக்கான மெல்லிசாக இருந்தால் உங்களுக்கு ஓகேவாக இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்மளுக்கு வந்து இது ஈரப்பதமாக இருக்குது. இது கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக கெட்டு போகாமலே இருக்கும். அதனால் நான் வந்து வெயிலில் கொஞ்சம் நேரம் வச்சுருப்பேன். வெயிலில் வச்சு எடுத்ததுனால பாரு கொஞ்சம் ட்ரையாக கிடச்சிருக்கு நம்மளுக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு கப்பு அளவுக்கு, நான் அரை கப் ஜீனி தான் போட போகிறேன். ஏன்னா இது வந்து ஒரு கப்புனா ஒரு கப் ஃபுல்லாகவே இருக்காது, பார்க்க தான் நிறையா இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அரை கப் ஜீனி நான் போடுறேன். பாகு பதம்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு அந்த பிசு பிசு தன்மை வந்துருச்சுன்னா அதில் நீங்கள் தேங்காவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ நான் வந்து தண்ணி அதுக்கு தேவையான மூழ்கிற அளவுக்கு தண்ணி போட்டால் போதும். அதில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் அந்த சர்க்கரை பாகை கொதிக்க விடணும். நல்லா சர்க்கரை கரைஞ்சிரட்டும். இப்போ வந்து நான் ஏலக்காய் தூள் போடுறேன். அதில் நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேங்காய் பருப்பி எப்படி இருக்குமோ டேஸ்ட்டு அந்த டேஸ்ட் தான் இருக்கும். பட் இது வந்து எடுத்து நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள். தேங்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லைங்களா, நல்லா கொடுத்து பாருங்கள். இப்போ நான் வந்து சர்க்கரை பாகு கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை வந்த உடனே அதில் தேங்காவை போட்டேன். தேங்காவை அதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் மிக்ஸ் பண்ணி நல்லா அதில் ஊறணும். தேங்காய் ஃபுல்லாக சர்க்கரை பாகு ஃபுல்லாக கோட்டிங் ஆகணும் அதில். அந்தளவுக்கு கொஞ்சம் நல்லா கொதித்து வரும். அந்த சர்க்கரை பாகெல்லாம் கொதித்து வரும்போது அந்த ஜீனியோட அந்த இனிப்புத்தன்மை வந்து நம்ம தேங்காய்க்குள்ளே போயிடும். இப்போ வந்து கொஞ்சம் நல்லா ட்ரையாக இருக்குது பாருங்கள். இன்னுமே கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கைவிட்டு கைவிட்டு கிளறிட்டே இருங்க. பாருங்கள், அப்படியே கொஞ்சம் சர்க்கரை பாகெல்லாம் உள்ளே இறங்கி அதை பார்க்கவே அப்படியே சாப்பிட்ணும் போல் இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து கொஞ்சம் நல்லா அந்த சர்க்கரை பாகெல்லாம் இறங்குனதுக்கப்புறம் சர்க்கரை பாகு அந்த ஈரப்பதமே இருக்கக்கூடாது அதில். அப்போ இருக்கும் போது நீங்கள் ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்களேன், அந்த ஜீனியோட பாகு இருக்காது, ஃபுல்லாக அந்த சர்க்கரையில் இறங்கி, சாரி அந்த தேங்காயில் இறங்கிருச்சு. இப்போ வந்து நல்லா கொஞ்சம் ட்ரை ஆன உடனே பாருங்கள், நல்லா முறுமுறுப்பாயிரும். இப்போ வந்து உங்களுக்கு அந்த சர்க்கரை கூட கீழே போயிடும். அந்த கோட்டிங் சுகர் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட கீழே தூள் மாதிரி போயிடும். உங்களுக்கு வேணான்னா அதை கூட நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். வெறும் தேங்காவை மட்டும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்து இந்த தேங்காவை எடுத்து நீங்கள் தனியாக ஸ்டோர் பண்ணி ஒரு கண்ணாடி பாட்டில் அப்படி இல்லைன்னா ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் சாப்பிட்லாம், பசங்க எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானது. வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதே மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. பாய். அப்புறம் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.